சூரத்துல் இஹ்லாஸ் அத்தியாயம் நூற்றி பன்னிரண்டு. ஓர் இறைமை மக்காவில் அருளப்பெற்றது. திருக்குர்ஆனின் நூற்றி பன்னிரெண்டாவது அத்தியாயம் அல் இஹ்லாஸ் ஓரிறைமை அத்தியாயம் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னர் அருளப்பெற்ற மக்கிய அத்தியாயம் ஆகும் இது. இதில் நான்கு வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. அருளப்பெற்ற பின்னணி. உபை பின் காப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒருமுறை இணை வைப்பாளர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், முஹம்மதே, உம்முடைய இறைவனின் பரம்பரையை எங்களுக்கு சொல்வீராக என்று கேட்டனர். அப்பொழுதுதான் நபியே நீர் கூறுவீராக, அவன் அல்லாஹ், அவன் ஏகன், அல்லாஹ் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுக்கவில்லை, அவன் யாராலும் பெற்றெடுக்கப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக எவரும் இல்லை எனும் இந்த அத்தியாயம் அருளப்பெற்றது. ஜாமியுத் திர்மிதி, தஃப்சீர் தபரி ஆகிய நூல்களில் பதிவாகியுள்ள மேற்கண்ட ஹதீஸில் கூடுதலாக இடம்பெற்றுள்ளதாவது: இவ்வத்தியாயத்தின் இரண்டாம் வசனத்தில் தேவையற்றவன் என்பதை குறிக்க அஸ்-ஸமது என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. அஸ்-ஸமது என்றால் யாரையும் பெற்றெடுக்காதவன், யாராலும் பெற்றெடுக்கப்படாதவன் என்று பொருள். ஏனெனில் பெற்றெடுக்கப்படும் எந்த ஒன்றும் பின்னர் இறக்காமல் போவதில்லை. அவ்வாறே இறந்து போகும் யாருக்கும் பின்னர் யாராவது வாரிசாகாமல் இருக்க மாட்டார்கள். ஆனால் வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹுக்கு இறப்பு என்பதே இல்லை. அவனுக்கு யாரும் வாரிசும் கிடையாது. அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. அதாவது அல்லாஹுக்கு ஒப்பானவனோ நிகரானவனோ யாரும் இல்லை. அவனைப் போல் எப்பொருளும் இல்லை. அத்தியாயத்தின் சிறப்பு. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை படைப்பிரிவு ஒன்றுக்கு தளபதியாக்கி அனுப்பினார்கள். அவர் தமது தொழுகையில் தம் தோழர்களுக்கு குர்ஆன் வசனங்களை ஓதி தொழுவித்து வந்தார். ஒவ்வொரு முறையும் ஓதி முடிக்கும் பொழுது குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீர் கூறுவீராக, அவன் அல்லாஹ், அவன் ஏகன் எனும் இந்த அத்தியாயத்துடன் முடிப்பார். அப்படையினர் திரும்பி வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை பற்றி தெரிவித்தனர். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எதற்காக இப்படி செய்கிறார் என அவரிடமே கேளுங்கள் என்று கூற அவர்களும் அவரிடம் கேட்டனர். அவர், ஏனெனில் அந்த அத்தியாயம் பேரருளாளனின் ஓரிரைமை பண்புகளை எடுத்து எம்புகிறது. அதை அதிகமாக ஓதுவதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார். இதை கேள்விப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அவருக்கு தெரிவியுங்கள் என்று கூறினார். ஒவ்வொரு தொழுகையிலும்.
அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அன்சாரிகளில் குல்சூம் பின் அல் ஹித்ம் என்னும் ஒருவர் குபா பள்ளிவாசலில் மக்களுக்கு தலைமை தாங்கி தொழுவிப்பவராக இமாமாக இருந்தார். அல் ஃபாத்திஹா அத்தியாயத்திற்கு பின் ஓதப்படும் அத்தியாயத்தை மக்களுக்கு அவர் தொழுகையில் ஆரம்பிக்கும் போதெல்லாம் அந்த அத்தியாயத்தை ஆரம்பிப்பதற்கு முன் குல் ஹுவல்லாஹு அஹத் என்னும் இவ்வத்தியாயத்தை ஓதியே ஆரம்பிப்பார். அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத் என்னும் இவ்வத்தியாயத்தை ஓதிய பிறகுதான் மற்றொரு அத்தியாயத்தை ஓதுவார். ஒவ்வொரு ரகாத்திலும் அவர் இவ்வாறு செய்வது வழக்கம். இது குறித்து அவரிடம் அவருடைய நண்பர்கள், நீங்கள் இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் அத்தியாயத்தை ஓத ஆரம்பிக்கிறீர்கள், பிறகு அது போதாதென்று மற்றொரு அத்தியாயத்தையும் ஓதுகிறீர்களே, ஒன்று இந்த அத்தியாயத்தை மட்டும் ஓதுங்கள், அல்லது இதை விட்டுவிட்டு மற்றொரு அத்தியாயத்தை மட்டும் ஓதுங்கள், இரண்டையும் ஓதாதீர்கள் என்று கூறினார்கள். அதற்கு அவர், நான் இந்த அத்தியாயத்தை ஓதுவதை கைவிட மாட்டேன். நீங்கள் விரும்பினால் இவ்வாறு ஓதி தலைமை தாங்கி தொழுவிக்கும் பணியை செய்கிறேன். இதை நீங்கள் வெறுத்தால் நான் உங்களுக்கு தொழுவிப்பதை விட்டுவிடுவேன், உங்களுக்கு தொழுவிக்க மாட்டேன் என்றார். அம்மக்கள் அவரை தங்களில் சிறந்தவராக கருதி கொண்டிருந்தனர். அவர் அல்லாத மற்றொருவர் தங்களுக்கு தொழுவிப்பதை அவர்கள் விரும்பவில்லை. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களிடம் வந்த நேரத்தில் இந்த செய்தியை அவர்களிடம் தெரிவித்தனர். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம், உங்கள் தோழர்கள் உங்களை பணிப்பது போன்று நீங்கள் ஏன் செய்யக்கூடாது? என்ன காரணத்தால் ஒவ்வொரு ரகாத்திலும் இந்த அத்தியாயத்தை கட்டாயப்படுத்தி கொண்டீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் இந்த அத்தியாயத்தை நேசிக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த அத்தியாயத்தை நீர் நேசிப்பது உம்மை சொர்க்கத்தில் சேர்க்கும் என்று கூறினார்கள். குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களை நோக்கி, ஓர் இரவில் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை உங்களால் ஒருவரால் ஓத முடியுமா என்று கேட்டார்கள். அதற்கு சிரமமாக கருதிய நபி தோழர்கள், எங்களில் யாருக்கு இந்த சக்தி உண்டு அல்லாஹ்வின் தூதரே என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவன் அல்லாஹ், அவன் ஏகன், அல்லாஹ் தேவையற்றவன் என்று தொடங்கும் இந்த அத்தியாயம் குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதியாகும் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: குல் ஹுவல்லாஹு அஹத் என தொடங்கும் அத்தியாயத்தை யார் ஓதுகிறாரோ அவர் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியவரை போன்றவர் ஆவார். அபு தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி, ஒவ்வொரு நாளும் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை உங்களில் ஒருவரால் ஓத முடியாதா என்று வினவினார்கள். மக்கள், ஆம் அல்லாஹ்வின் தூதரே, எங்களால் ஓத முடியாது, நாங்கள் அதற்கு இயலாதவர்களும் பலவீனர்களும் ஆவோம் என்று பதிலளித்தனர். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் குர்ஆனை மூன்று பகுதிகளாக பிரித்துள்ளான். குல் ஹுவல்லாஹு அஹத் என தொடங்கும் அத்தியாயம் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியாகும் என்று தெரிவித்தார்கள். எல்லாவற்றுக்கும் போதுமானவை. அல் அப்துல்லா பின் குபைப் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒருமுறை எங்களுக்கு மிதமான மழையும் இருளும் ஏற்பட்டன. எங்களுக்கு தொழ வைப்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் எதிர்பார்த்தோம். அப்பொழுது வந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கரத்தை பற்றி கொண்டு சொல்வீராக என்றார்கள். நான் மௌனமாக இருந்தேன். மறுபடியும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வீராக என்றார்கள். அப்பொழுது நான் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டேன். நபி அவர்கள் குல் ஹுவல்லாஹு அஹத் என தொடங்கும் அத்தியாயத்தையும் அதை அடுத்து வரும் பாதுகாப்பு கோரும் இரு அத்தியாயங்களையும் காலையிலும் மாலையிலும் மும்முறை ஓதுவீராக. அவையே உமக்கு இரண்டு தடவையும் காலையிலும் மாலையிலும் எல்லாவற்றுக்கும் போதுமானவையாகும் என்று கூறினார்கள். சொர்க்கத்தில் மாளிகை. நபித்தோழர் முஆத் பின் அனஸ் அல் ஜுஹனி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் ஹுவல்லாஹு அஹத் என தொடங்கும் அத்தியாயத்தை இறுதி வரை யார் பத்து முறை ஓதுகிறாரோ அவருக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை எழுப்புவான் என்று கூறினார்கள். அப்பொழுது உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவ்வாறாயின் நாங்கள் அதிகமாக ஓதுவோம் அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும் அதிகமாக வழங்குபவனும் மிகவும் தூய்மையானவனும் ஆவான் என்று குறிப்பிட்டார்கள். பாதுகாப்பு அத்தியாயங்களுடன் அல் இஹ்லாஸின் சிறப்பு. உக்பா பின் ஆமிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒருமுறை நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த பொழுது அவர்களின் கையை பற்றி கொண்டு நான் முதலில் பேச ஆரம்பித்தேன். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதரே, இறை நம்பிக்கையாளர்களின் வெற்றி எதில் உள்ளது என்று வினவினேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உக்பா, நீர் உமது நாவை காத்து கொள்வீராக. உமது இல்லமே உமக்கு மனதளவில் விசாலமானதாக இருக்கட்டும். உமது தவறுக்காக வருந்தி அழுவீராக என்று பதிலளித்தார்கள். பின்னர் ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை சந்தித்த பொழுது அவர்கள் என் கையை பற்றி கொண்டு முதலில் பேச ஆரம்பித்தார்கள். அப்பொழுது உக்பா பின் ஆமிரே, தௌராத், இன்ஜீல், சபூர், மகத்தான குர்ஆன் ஆகிய வேதங்களில் அருளப்பெற்ற உன்னதமான மூன்று அத்தியாயங்களை உமக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். நான், ஆம், அறிவிங்கள், தங்களுக்கு என்னை அர்ப்பணமாகட்டும் என்று கூறினேன். அப்பொழுது குல் ஹுவல்லாஹு அஹத் குல் அஊது பி ரப்பில் ஃபலக், குல் அஊது பி ரப்பின் நாஸ் என தொடங்கும் மூன்று அத்தியாயங்களை எனக்கு அவர்கள் ஓதி காட்டினார்கள். பின்னர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உக்பா, இந்த அத்தியாயங்களை நீர் மறந்துவிட வேண்டாம், அவற்றை ஓதாமல் எந்த இரவிலும் நீர் உறங்கச் செல்லவும் வேண்டாம் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் இந்த அத்தியாயங்களை நீர் மறந்துவிட வேண்டாம் என்று சொன்னதிலிருந்து அவற்றை நான் மறக்கவும் இல்லை, அவற்றை ஓதாமல் எந்த இரவிலும் ஒருபோதும் நான் உறங்கச் சென்றதும் இல்லை. பின்னர் மற்றொரு முறை நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த பொழுது அவர்களின் கையை பற்றி கொண்டு நான் முதலில் பேச ஆரம்பித்தேன். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதரே, சிறந்த நற்செயல்கள் குறித்து எனக்கு தெரிவியுங்கள் என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உக்பா, உமது உறவை முறித்து கொண்டவரோடும் நீர் சேர்ந்து வாழ்வீராக, உமக்கு கொடுக்க மறுத்தவருக்கும் நீர் தாராளமாக கொடுப்பீராக, உமக்கு அநீதி இழைத்தவரை நீர் புறக்கணித்து விடுவீராக என்று கூறினார்கள். மூன்றால் நிவாரணம் தேடல். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது படுக்கைக்கு உறங்கச் சென்றால் ஒவ்வொரு இரவிலும் தம்முடைய உள்ளங்கைகளை இணைத்து அதில் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஹு அவு குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆகிய அத்தியாயங்களை ஓதிக்கொள்வார்கள். பிறகு தம் இரு கைகளால் அவை எட்டும் அளவுக்கு தமது உடலில் இயன்றவரை தடவிக்கொள்வார்கள். முதலில் தலையில் ஆரம்பித்து பிறகு முகம், பிறகு உடலின் முற்பகுதியில் கைகளால் தடவிக்கொள்வார்கள். இவ்வாறு மூன்று முறை செய்வார்கள்.